ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். ரெண்டு நாள் வீடியோவே போடலை, கோயிலுக்கு போயிட்டோம், அதனால் வீடியோ எடுக்க முடியல. வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஜோதி ஃபார்மிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இங்கே பாருங்கள், பூத்துட்டாங்க, நல்லா சூப்பராக பூத்துருச்சு பாருங்கள். வெள்ளை கலர் கொத்து ரோஸ் வாங்கி வச்சோம்ல, அது இந்த ஒரு பூ, இந்த ஒரு மொட்டு, இன்னொரு மொட்டு அடியில் இருக்குது. மல்லி செடி பாருங்கள் வியூவர்ஸ், சைடாக போட்டு விட்டா தான் முளைக்காக, தனியாக அதுக்குன்னு செப்பரேட்டாக போட்டால் முளைக்க மாட்டுக்காக. இந்த கத்திரிக்காயெலாம் மேலே பிரா இதை கிள்ளி விட்டேன் பாருங்க, ரெண்டு பிராஞ்சாக வந்துருக்கு பார்த்தீங்களா. அதனால் கத்திரிக்காய் செடி வரும்போதே மேலே இருக்கிறத லைட்டாக கிள்ளி விட்டோம்னா சரி, ரெண்டு பிராஞ்சாக வரும். அதில் நிறைய என்ன செய்யும், கத்திரிக்காய்கள் வரும். செடியில் எவ்வளோ சிறப்பாக இருக்கும் பாருங்க. காலையிலே தண்ணி விட்டாச்சு. இப்போ வந்து ஒரு உரம் தான் நான் ஏற்கனவே கொடுத்துருந்தேன், அதை வாங்க என்னன்னு பார்ப்போம். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. இங்கேயே ரெண்டு கத்திரிக்காய் செடி வச்சுருக்கேன். இந்த ஒன்று மழை பெய்ய போகுது வியூவர்ஸ். எங்கள் ஊரில் மழை இப்போ தான் வரப்போகுது. உங்கள் ஊரில் மழையான்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த கேந்தி நல்லா இருக்கு பாருங்கள், மேரி கோல்டு. இங்கே பாருங்க, இது வந்து அதுவாக வந்த செடி, சொடக்கு தக்காளி. இந்த மண் கலவை ரெடி பண்ண பாருங்க. இந்த மண்ணை எடுத்து அந்த வச்சு நல்லா சூப்பராக இருக்குது பாருங்க பார்க்கவே, க்ரீனிஷாக. அது மாதிரி டியூபர் ரோஸும் நல்லா சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்கு. இதில் மொட்டு வரப்போகுது வியூவர்ஸ். செவ்வந்தியில் இங்கே பாருங்கள், இதில் குட்டியை மொட்டு வரப்போகுது. தான் பார்த்தேன், என்ன கலர்னு தெரில, சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு. வேற ஒன்றும் இல்லை வியூவர்ஸ், அடி உரமாக இன்றைக்கி என்ன செஞ்சேன், கொஞ்சம் கொழிஞ்சியை நம்ம எல்லாத்துலேயும் செடியில் முளைச்சிருக்குல்ல, அதை எடுத்து இந்த பாருங்கள் தோண்டி புதைச்சி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணியை விட்டேன். ஏன்னா கத்திரிக்காய் செடியெல்லாம் பூ பூத்து காய்கள் வருது பார்த்தீங்களா. நேரம் நம்ம அடி உரமாக கொடுத்தோம்னா சரி. இந்த பாருங்கள், இதில் அப்படி தான் போட்டு விட்டேன். சரிதான் பாருங்கள், இந்த இதில் கொழிஞ்சி செடி தான் போட்டு விட்ருக்கேன். அது மாதிரி இந்த கத்திரிக்காய் செடியிலையும் கொழிஞ்சி செடி தான். இதில் காய் கொஞ்சம் பெருசாகிடுச்சு வியூவர்ஸ்.
இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், தெரியுதான்னு பாருங்கள். எல்லாம் காய் வந்துருச்சு. இதுக்கும் அப்படி தான் போட்டிருக்கு. மணத்தக்காளி கீரை அவ்வளோ சூப்பராக இருந்திருக்குன்னு பாருங்கள். எல்லா செடியுமே நல்லா சிறப்பாக இருக்குது. இதுலேயுமே ஒரு சுரக்காய் கொடி ஒன்று வருது வியூவர்ஸ். அதுவும் ஏற்கனவே முந்தி போட்ட விதை இப்போ ஒன்று முளைக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். அப்படியே இந்த மக்காச்சோளத்துலையும் பாருங்கள் வியூவர்ஸ், இதுலேயுமே என்ன செஞ்சிருச்சு, பூ வந்துருச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இதில் நல்லா வெள்ளை கலர் பூ தான் வந்திருக்குது.
இந்த கத்திரிக்காய் செடியும் சூப்பராக இருக்குது. அப்படிங்கிட்டு வந்தீங்கன்னா இங்கே பாருங்க, எலுமிச்சம் கன்று வெயிலில் வச்சப்பறம் நல்லா இருக்குது. இப்போ தான் சூப்பராகவும். இந்த பாருங்க, இந்த பீக்கங்கொடி சொன்ன மாதிரியே கருவேப்பிலையில் அப்படியே பற்றி போயிடுச்சு பாருங்க. எவ்வளோ சூப்பராக போயிருக்கு பாருங்கள். அது போக விவர்ஸ் இந்த உள்ளே வந்து புல் முளைச்சிருக்கு பாருங்கள். அது வந்து இந்த அணிலுக்கு வைக்கிறோம்ல, அந்த புல் விழுந்து முளைச்சிருக்கு. இது கொஞ்சம் வளர்ந்தப்பறம் நம்ம வளர்ப்புகளுக்கு கொஞ்சம் எடுத்து கொடுத்தோம்னா நல்லா சாப்பிட்டுக்கிடுவாங்க. புல் வேணும்னு கேட்பாங்களா, அப்போ இந்த புல்லை எடுத்து கொடுத்துட்றது. இங்கே பாருங்கள், அப்படியேவும் இந்த மேலே தான் வச்சுருக்கேன் பாருங்கள் கோதுமை. இதை தான் சாப்பிட்டுட்டு அது விழுந்தது. அதை போட்டு இங்களுக்கு ஒரு வேப்பக்கன்று வருது பாருங்கள். இதே மண்கலவை ரெடி பண்ணும்போது இதை காய வச்சு அப்படியே என்ன செஞ்சுக்கிறது, உள்ள அடி உரமாக போட்டுக்கிறது. எல்லா செடியுமே நல்லா சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள். அடுத்தாப்புல மிளகா தான் ஹார்வெஸ்ட் பண்ணது வர்ஸ். மிளகாவும் நிறைய காய் விட்டுருச்சு. அது நாளைக்கு தான் பண்ணணும். அப்படிங்கிட்டு வந்தீங்கன்னாக்கும் இங்கிட்ட எல்லா செடியும் எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஜோதி ஃபார்மிங்கை நம்ம வளர்ப்புகளுக்கும் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். இது உயரமாக இருக்குது பாருங்கள் இந்த ச மக்காச்சோளம். அதனால் கதிர் வந்துருச்சா என்னன்னு சொல்லி தெரிய மாட்டேக்கு. வந்த பிறகு கொஞ்சம் பெருசான அப்புறம் தெரியும், அப்போ பார்த்துக்கிடுவோம். அதுவும் பூ பூத்து நல்லா சிறப்பாக வருது. வள இங்கே பாருங்க, இந்த கீரையுமே நட்டு விட்டோம்ல, அதுவுமே நல்லா சிறப்பாக வந்துருச்சு. வளர்ப்புகளுக்கும் ஒரு சேனல்.